Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் செமையாக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம் வாங்க. Vlog பார்க்கலாம் வாங்க. ஸோ இது எங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் இந்த மாங்காய் மரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய புழு, அதாவது விரல் சைஸு, அந்த தடிமண், அதை விட கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன்.
அதை வச்சு தான் வந்தேன்.
நல்லா நீட்டமாக அந்த மரத்துக்குள்ளே அந்த இது மேலே இருக்குல்ல பட்டை மாதிரி, அதுக்குள்ளே ஹோல்ஸ் போட்டு அவ்வளோ தூரம் போயிருக்கு.
போடணும். ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ தான் கண்டுபிடிச்சி அந்த புழுவை எடுத்து போட்டுட்டு அங்கே மருந்து அடித்து வச்சுருக்காங்க. சரி, நாங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த ஷூ ரேக்கு வந்துட்டு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோஸில் இருக்குது. அது ப்ளைவுடு ஒட்டாமல் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு சாரி சன்மேகா ஒட்டாமல் இருந்துச்சு. மேலே அது ஃபுல்லாகவே ஒட்டி கொடுத்துட்டாரு. நல்லா டைல்ஸ் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டியாச்சு. அதை எப்போயோ ஒட்டியாச்சு, எடுத்துகிட்டு போக சொல்லிகிட்டே இருந்தார். காரில் வச்சு தான் எடுத்துகிட்டு போக முடியும். அதனால சரி ஓகே எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அவங்க வந்து பார்த்தா மாங்காய் நிறையா இருந்துச்சு. சரி மாங்காய் கொஞ்சம் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மேலே ஏறி பறிச்சுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கருவேப்பிலை பறிச்சுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து சரி மாங்காய் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், எடுத்துகிட்டே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்காய் பறித்தாங்க. இது வந்துட்டு நான் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்போ தான் கொஞ்சம் பெரிய மரம், அதாவது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அப்போல்லாம் ரொம்ப ஏங்குவேன், ஐயோ ஒரு பூவாவது வருமா, இதில் மாங்காய் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. சடனாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஆகி கடைசியாக இது 3வது வருஷமோ 4வது வருஷமோ நான் இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருக்கு. அடுத்து போன வருஷம்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, அதுக்கு முந்தின வருஷம் கொஞ்சம் ஓகே, அப்படி படிப்படியாக முன்னேறிட்டே வருது. ஆனால் வந்துட்டு அந்த எதிர்பார்ப்பை வந்து நிறைவேற்றிருச்சு. அப்புறம் எங்கள் அம்மா வந்து பக்கத்து வீட்டில் மேலே போயிட்டு நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டாங்க. நான் அந்த வாங்கு எடுத்து கொடுத்தேன். ஃபுல்லாகவே நிறையாலாம் பறிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு 4 காய் போதும், வீட்டுக்கு வேணால் பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருந்து பறித்து தும்மு தும்மு தும்முன்னு கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் பறிக்க பறிக்க மாங்காவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஊறுகாய் செய்யணும், இல்லைன்னா அந்த ஸ்வீட் மாங்காய், அது ரொம்ப நாள் ஆச்சு நான் அதை செஞ்சு வெல்லம் போட்டு. நிறைய பேருக்கு அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு அது மட்டுமே சாப்பிட்டா, ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கு வாயெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆகி புண்ணாயிடுச்சு. இதெல்லாம் இப்போ நான் மாங்காயில் ஏதாவது ஒன்று ஒரு பீஸ் உள்ளே போச்சு அப்படின்னா பொங்கிரும். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். சரி இருந்தாலும் கொஞ்சமாக வெல்லமும் வேறு ஹீட்டு, கொஞ்சமாக இப்போ பசங்களாவது சாப்பிடுவாங்க, நான் செஞ்சு வைப்போம், கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்காக தான் மெயினாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவருங்க எத்தனை மாங்காய் இன்றைக்கி வந்திருக்கு, விளைச்சல் வந்திருக்கு. அது இல்லாமல் இது வந்து மரத்துலேயே பழுக்க வச்சு சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அந்த மாங்காய் பார்த்தோன்னே கை நம நமங்குது, பறிச்சுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டு அந்த கீழே வந்து செக்யூரிட்டி பாப்பா ஆல்ரெடி நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்க, அவள் ஓடி வந்து அவளுக்கு ஒரு குட்டி மாங்காய் ஒன்று கொடுத்துட்டு வந்து இதை தூக்கிட்டு வந்து மேலே வச்சுட்டோம். தூக்கிட்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முதல்ல வந்து சைடில் வந்து இந்த கைப்பிடியில் இந்த வாட்டி வச்சு கொடுத்துட்டாரு. ஆனால் ரொம்ப சின்னதாக வச்சுக்கிறதால எடுக்க முடியல, அது ரொம்ப கை வலிக்குது. வேறு மாற்ற சொல்லணும். இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் சைடில் வச்சா தூக்க வாட்டமாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் மாற்றி விடணும். எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வச்சுட்டோம். உள்ளே என்ட்ரன்ஸில் நுழையும் போதே வச்சது. இது வந்து ரொம்ப ரேராக எடுக்கிற ஷூஸு இந்த மாதிரி தான் வைக்கணும். மற்றபடி அடிக்கடி வெளியே போகிறது வந்து வெளியே ஒரு ரேக் வச்சுட்டோம், அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து எங்களுக்கு கை கொடுத்து உதவுறது பார்த்திங்கன்னா இந்த ஏர் கூலர் தான். சரி அதை க்ளீன் பண்ணிடலாம், ஏன்னா இது வந்து ஸ்டுடியோவில் யூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு.
இப்போது இந்த வீட்டுக்கு வந்து ஒன்று இதை வித்தரலாம், இல்லைனா எங்கள் அப்பாக்கோ இல்லை எங்கள் மாமியாருக்கோ கொடுத்துடலாம் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அத்தை நான் ஒன்று வச்சுருக்கேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே எங்கள் அப்பாட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் பாருங்கள். இப்போ இந்த ஏசி பிரச்சனையால் இப்போ எங்களுக்கு இதுதான் வந்து தெய்வமாக கை கொடுத்து உதவுது. நைட்டில் இந்த மாதிரி ஜன்னலோரம் வச்சுட்டோம்னு வச்சிங்களேன், வெளியில் இருக்கிற அந்த சில்னஸை உள்ளே இழுத்து கொடுக்கறதால கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் தூங்க முடியுது. ஆனாலுமே வேர்க்குது கொஞ்சம் பெட்டர். அதாவது மொட்டை மாடின்றதால மேலே ஃபேன் போடுறது கிடையாது, இதுவும் கீழே 2 டேபிள் ஃபேனை வச்சுட்டு தான் தூங்குறோம். சுத்தமாக தூங்கவே முடியல. நான் நிறைய வாட்டி நடுவில் எந்திரிச்சு எந்திரிச்சு திரும்பி படுக்கிறது. பின்னாடி கழுத்துக்கிட்டலாம் நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருது. குருக்கெல்லாம் தொட்டு அப்படியே இப்படி எடுத்துன்னு வச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வேர்வை எடுக்கலாம் போல், அவ்வளோ வேர்வை அவனுக்கு. இப்போ என்ன பண்ணுறது, கொஞ்சம் நெருக்கடியாகவும் ஒரு ஏசி வாங்க முடியாத சுச்சுவேஷன். என் தங்கச்சிக்கு கல்யாணம், அவளுக்கு எதாவது பண்ணணும் அப்படி இப்படி போயிடுச்சுக்கு. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது எங்களுக்கு கை கொடுத்து உதவுறதால கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ அதனால இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணோம். அப்பா ஏகப்பட்ட டஸ்ட்டு, இவ்வளோ டஸ்ட்டு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. முதலே சொல்லிட்டு தான் இருந்தார். ஆனால் இவ்வளோ நாளாக நாங்கள் அதையோடையே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் டஸ்ட்டு. அதை பெருசாக தெரியல, வெளியில் அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அந்த சுற்றி வைப்போம் பார்த்தீங்களா, அதுலலாம் செம்ம அழுக்கு. சரி இதை எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சார், இதில் வச்சுட்டாரு, பாத்ரூமில் ஷவரில் வச்சு க்ளீன் பண்ண பார்த்தா அது வந்து பூ மாதிரி பொழியுது. எங்கே அது க்ளீன் பண்ணுறது? அதனால சரி ஓகே கார் க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கி வச்சுருக்கோம்ல, அதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நல்லா அது வந்துட்டு ப்ரெஷராக நல்லா அடிக்கும். ஸோ அதனால் அதை வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கீழே வச்சுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தண்ணியே ஏறவே இல்லை. அச்சோ ரிப்பேர் ஆகிடுச்சு போலையேடா அப்படின்னு நினச்சி பார்த்தா இது மேலே நாங்கள் அங்கே என்ன செய்வோம்னா பழைய வீட்டில் கிச்சனில் வச்சுட்டு வெளியில் நான் எடுத்து கொடுப்பேன். கீழே பக்கெட் வச்சுட்டு கிச்சன் மேடை மேலே அந்த மிஷின் வச்சுட்டு இந்த ஒயர் அவர்கிட்ட கொடுத்தோன்னா கரெக்டாக தண்ணி வந்து சக் பண்ணி கொடுத்துரும். இது வந்து இப்போ கீழே வச்சதால் அதனால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் மேலே பெட்டு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஒரு வழியாக நாங்கள் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். ஆனால் செம்ம டஸ்ட்டு இருந்துச்சு. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சைடில் வெட்டி வேர் தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வேர் ஒரு போர்ஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கும். அது கிட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இதை நாங்கள் யூஸ் பண்ணல, ஓரமாக தான் எடுத்து வச்சுட்டோம். சரி இப்போ இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே தண்ணி ஊற்றி வச்சுட்டா இன்னுமே சில்னஸ் வரும்ல, அதனால் அதுக்கு பிளான் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க எவ்வளோ அழுக்கு பாருங்களேன். இந்த இவ்வளோ அழுக்காகவே இதை வந்து இவ்வளோ நாள் வச்சுட்ருக்கோம். இப்போ இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பின்னாடி இருக்கிற வெட்டி வேர் அடிஷ்னலாக வெட்டி வேர் நாங்கள் சொருகி வச்சுருக்கோம். அதனால் அதையுமே எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் எங்களோடது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் அழுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அது தண்ணி ஊற்றுனா ஒரு மாதிரி அது மேலே அடிக்கும்போது சளி பிடிச்சிரும் அப்படின்றதால யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் இதில் அப்படி பெருசாக வரலை. ஸோ கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி வச்சதால நல்ல கூலிங் இருக்குது.
ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு வந்து நார்மலாக தான் இருக்குது. நார்மலாக இந்த ஃபேன் காற்று மாதிரி தான் இருக்கே தவிர கொஞ்ச நேரம் தான் கூலிங்கை எடுத்து கொடுக்குது. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடுது. அதனால் கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்துட்டு வேர்க்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் நாங்கள் மேல் ஃபேன் போடுறோம், அப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் வெயில் காலத்தில். அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாகவே முடிச்சுட்டு, ஏன்னா பசங்களும் வந்து தூங்குறாங்களா, இவங்களுக்கு வந்துட்டு இந்த நல்லா டயர்டாகி தூங்கிறாங்க, விளையாடிட்டு நல்லா டயர்டாகி தூங்கிறதால இவங்களுக்கு வேர்க்கிறது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நல்லா தூங்கிடுறாங்க. பக்கத்தில் படுக்கிறதுல எனக்கு இப்போ தூக்கம் வரலையா, நான் இவனை தொட்டு பார்க்கும்போது பெரியவன் சின்னவன் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ வேர்க்குது. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இப்போதைக்கு வேறு வழி இல்லை, இருக்கிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியும் நம்ம வாழ கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் ஒரு விஷயமானு உங்களுக்கு தோணலாம். ஏன்னா நிறைய பேர் ஏசி இல்லாமலாம் இருக்கிறீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வேர்த்தாலே வந்து ஏசி போடுற ஆள், அப்படி பழகிட்டோம். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்துட்டு பெரிய மலை மாதிரி இருக்குது. ஸோ இதை கடந்து போகணும். இந்த 3 மாதம் எங்களுக்கு பெரிய 3 மலை. அந்த 3 மலை ஏறி இறங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வெயில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். ஏன்னா இந்த வீடு வந்த புதுசு ரொம்ப கூலிங்காக தான் இருந்துச்சு. இப்போ மொட்டை மாடின்றதால வெயில் அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சார் நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் தான் சொருகி வச்சுருக்கோம் அந்த வெட்டி வேர். அதையும் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வேர் போட்டுடலாம். நம்மகிட்ட தான் வெட்டி வேர் நிறையா இருக்கே. வெட்டி வேர் சோப்பு அதில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து ஆயிலுக்கு வந்து வெட்டி வேர் நான் அந்த ஆயில் கேனுக்குள்ளே போட்டு தான் கொடுக்குறேன். ஸோ வெட்டி வேர் நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். இது ஒரு சின்ன கோணி, இன்னும் பெரிய கோணிலாம் நம்மக்கிட்ட வெட்டி வேர் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு அதையும் வந்துட்டு நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டால் அந்த ஸ்மெல்லே சூப்பராக வருது. அந்த வெட்டி வேர் ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வருது. வெட்டி வேர் ரொம்ப நல்லது ஆக்சுவலாக, ரொம்பவே அந்த ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும், நல்லது தான். அதனால் எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு தூங்கிட்டுருக்கோம். ஏசி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அந்தளவுக்கு நம்மளால் முடிக்குமான்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் இந்த க்ளீனிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இவர் சும்மா இப்படி தண்ணி அடித்து விட்றாரு, நான் உனக்கு க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. அதை போய் அங்கே வாடுறது யார்? நான் தான். ஃபுல்லாகவே கையை வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டு குட்டி குட்டி டஸ்ட்டாக இருந்தால் கூட அங்கே சைடில் வந்து போக மாட்டேங்குது. அதனால் மொத்தமாக கையை வச்சு நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு இந்த ஏர் கூலரில் நாங்கள் நல்லா தூங்கினோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.